தாய்மார்களே, பெரியோர்களே.
அனைவருக்கும் வணக்கம். இன்றைய விடுதலை பார்வைக்கு அன்போடு வரவேற்கிறோம். சுயமரியாதை, பகுத்தறிவு, சமூக நீதி ஆகிய கருத்துக்களுடன் உலகின் ஒரே பகுத்தறிவு நாளேடான விடுதலை இன்று வெளிவந்திருக்கிறது. அதில் நாம் முதலில் சில செய்திகளை ஒரு வரி செய்திகளாக பார்க்க இருக்கிறோம்.
டெங்கு, சிக்கன்குனியா நோய்களுக்கு விரைவில் தடுப்பூசி தயாராகும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இதுகுறித்து பேசிய மத்திய உயிரி தொழில்நுட்பத்துறை செயலாளர் ராஜேஷ் தெரிவிக்கும்போது, முதல் கட்ட மற்றும் இரண்டாம் கட்ட பரிசோதனைகள் முடிந்துவிட்டன என்று தெரிவித்துள்ளார்.
அந்நிய முதலீட்டில் ஆமை வேகம் என்ற திமுக அரசை அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி விமர்சித்து எக்ஸ் தளத்தில் பதிவிட்டிருந்தார். அதற்கு பதிலடியாக டிஆர்பி ராஜா அவர்கள் திமுகவின் 4 ஆண்டு ஆட்சியில் 10 லட்சம் கோடி முதலீடுகள் உருவாக்கப்பட்டுள்ளது என்று அமைச்சர் டிஆர்பி ராஜா அவர்கள் பதிலடி கொடுத்திருக்கிறார்.
புதுப்பிக்கப்பட்ட வள்ளுவர் கோட்டம் ஆசியாவின் ஒரு புகழ்பெற்ற பொலிவு மிக்கது என்றும், திராவிட மாடல் ஆட்சியின் பெருமை என்று வையகம் மகிழ்கிறது என்றும், வரலாறு வாழ்த்துகிறது என்றும் ஒப்பற்ற வரலாற்று நாயகர் முதலமைச்சர் அவர்களுக்கு தமிழர் தலைவர் ஆசிரியர் பாராட்டி புகழாரம் சூட்டியுள்ளார்.
தனது அணுசக்தி தளங்களை தாக்கிய அமெரிக்காவுக்கு பதிலடியாக அந்த நாட்டு படைகளை குறிவைத்து ஈரான் நேற்று இரவு தாக்குதல் நடத்தியுள்ளது.
நீட் தேர்வில் உயர் அதிகாரிகளே பணம் வாங்கி கொண்டு மதிப்பெண் போட்ட விவகாரம் பூதாகரமாகியுள்ளது. இதுகுறித்து சமூக வலைதளத்தில் பதிவிட்டுள்ள முதலமைச்சர் அவர்கள், நீட் தேர்வு முறையே ஊழல் என்றும், ஆதி முதல் அந்த முறை பணம் விளையாடுகிறது என்றும் பதிவு செய்துள்ளார்.
ஜூலை 1ஆம் தேதி முதல் புதிய பேன் கார்டு பெறுவதற்கு ஆதார் எண் கட்டாயம் என ஒன்றிய நேரடி வரிகள் வாரியம் அறிவித்துள்ளது.
யூபிஎஸ்சி தேர்வில் முதல்நிலை தேர்வில் தேர்ச்சி பெற்ற மாணவர்களுக்கு ரூபாய் 25,000 உதவித்தொகைக்கான விண்ணப்பங்கள் ஜூலை 2ஆம் தேதி வரை வரவேற்கப்படுகின்றன.
கடந்த 4 ஆண்டுகளில் தமிழ்நாட்டில் 41,000 கோடியில் சாலை பணிகள் நடந்துள்ளதாக தமிழ்நாடு அரசு தெரிவித்துள்ளது.
சமூகநீதி காவலர் மேனாள் பிரதமர் VP Singh அவர்களுடைய பிறந்த நாளை ஒட்டி சென்னை மாநிலக் கல்லூரியில் அமைந்துள்ள அவரது சிலைக்கு நாளை காலை 9:30 மணியளவில் மாலை அணிவிக்கப்படும் என்று திராவிடர் கழகத்தின் தலைமை நிலையத்தின் சார்பில் அறிவிக்கப்பட்டுள்ளது. தோழர்கள் திரளாக பங்கேற்க வேண்டும் என்று அறிவுறுத்தப்பட்டுள்ளது.
முருகன் பெயரால் நடந்த பச்சை அரசியல் மாநாட்டில் பெரியார் அண்ணாவை இழிவுபடுத்துவதா என்று அவர்களுக்கு கடுமையான கண்டனத்தை தெரிவித்திருக்கிறார் மதிமுகவின் பொதுச் செயலாளர் நாடாளுமன்ற உறுப்பினர் வைகோ அவர்கள். பள்ளிக் கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அவர்கள் எழுதிய தேசிய கல்விக் கொள்கை 2020 என்னும் மதயானை மக்கள் பதிப்பு அறிமுக விழா வரும் ஞாயிற்றுக்கிழமை 29/6/2025 மாலை 5 மணி முதல் 7:30 வரை சென்னை பெரியார் திடலில் நடைபெற இருக்கிறது. தலைமையேற்று மக்கள் பதிப்பை அறிமுகப்படுத்தி சிறப்புரை பாராட்டு உரை ஆற்றுகிறார் dravidar kazhagam தலைவர் ஆசிரியர் கி. வீரமணி அவர்கள். இந்த நிகழ்வினை ஒருங்கிணைத்திருப்பது திராவிட மாணவர் கழகம் மற்றும் திராவிட முன்னேற்றக் கழக மாணவர் அணி. அடுத்ததாக சில செய்திகளை நாம் விரிவாக பார்க்க இருக்கிறோம். நேற்றைக்கே நாம் சொல்லியிருந்தோம், அடமானம் வைக்கப்பட்ட அதிமுக குறித்த அறிக்கையை dravidar kazhagam தலைவர் ஆசிரியரின் அறிக்கை என்று வெளிவருகிறது என்று.
வெளிவருகிறது.
அதே போன்று இன்றைக்கு ஒரு பக்க அளவில் அந்த அறிக்கை வந்திருக்கிறது.
பல்வேறு செய்திகளை உள்ளடக்கியதாக வந்திருக்கிறது. குறிப்பாக தொடர்ச்சியாக இந்த RSS BJP கும்பல் எடுக்கின்ற முயற்சி அவை அனைத்தும் தோல்வி அடைந்த நிலையில் அண்மையில் வந்த அமித்ஷா அவர்களோடு நடந்த அந்த அவர்களுடைய ஆலோசனையின் பேரில் இப்படி ஒரு மிகப்பெரிய அளவிற்கான பக்தி சார்ந்த ஒரு மாநாட்டினை நடத்துவதற்கான திட்டமிட்டு செய்திருக்கிறார்கள் என்பதை சுட்டிக்காட்டியிருக்கிறார். இவ்வளவு நாள் இந்து முன்னணி இவ்வளோ காலம் இருந்து இவ்வளோ காலம் வெறும் அந்த பொம்மையை தூக்கிட்டு போய் பிள்ளையார் பொம்மையை தூக்கிட்டு போய் உடைக்கிறதுலேயே கவனமாக இருந்தாங்க தவிர அப்போதெல்லாம் முருக பக்தர்கள் மாநாட்டை பற்றிய கவனம் செலுத்தாதவர்கள் இப்போது செலுத்துவது ஏன் என்று கேள்வி எழுப்பியிருக்கிறார். அதற்கான காரணத்தையும் சொல்லியிருக்கிறார். வேறு எந்த நிலையிலும் அவர்கள் இங்கே வந்து கால் ஊன்றவே முடியாத அளவிற்கு இங்கே தந்தை பெரியாருடைய சுயமரியாதை இயக்கம் அடித்து வேரோடு நொறுக்கி எடுத்திருக்கிறது அவர்களது முயற்சிகளை. எனவே இப்போது அவர்களுக்கு தத்தளித்து கொண்டவர்களுக்கு கிடைக்கின்ற ஒரே துருப்பு மிதக்கும் கட்டை வந்து இந்த பக்தி மட்டும் நமக்கு பயன்படாதா அப்படின்னு அந்த பக்தியின் பேரால் இதை செய்திருக்கிறார்கள் அப்படிங்கிற அந்த செய்தியை சொல்லிட்டு இதில் ரொம்ப வெட்கக்கேடு.
ஆமாம், அதை வந்து ஆசிரியர் வந்து அந்த அறிக்கையில் ரொம்ப தெளிவாக சொல்கிறாரு. வடக்கே ராமனை வைத்து பிழைப்பு நடத்தியது போல் இங்கே முருகன் கொஞ்சம் அடிபட்டுக்கிட்டு இருக்கிறனால அவரை வச்சு ஒரு கரணம் அடிக்கலாம் என்று அவசரமாக செய்யப்பட்டது இந்த முருக பக்தர் மாநாடு.
ஆமாம்
அது அடைப்பு குறிக்கல் SOSன்றாங்க. இன்றைக்கி மொபைல் பயன்படுத்துகிற எல்லாத்துக்குமே தெரியும், அந்த SOS என்பது அவசர காலத்தில் அழைப்பதற்காக வைத்திருக்கிறதுக்காக சொல்கிறது.
ஆமாம்.
அந்த இதுதான் இவர் ஐயா.
ஆனால் அதில் அவங்க ஒன்று கவனிக்க தவறிட்டாங்க அப்படிங்கிற செய்தியை சுட்டி காட்டியிருக்காரு. 2020 அதாவது 21 தேர்தலுக்கு முன்னாடி இப்படி தான் வந்து வேலை தூக்கிட்டு திருச்செந்தூர் வரைக்கும் போனார் முருகன் அப்படிங்கிற பேர் வச்சிருக்கிற அவங்களுடைய தலைவர். ஆனால் அவர் தாராபுரத்துலேயும் நீலகிரியிலையும் தோத்தது தான் மிச்சம், தோல்வி தான் கிடைக்கும் இங்கே, இதெல்லாம் அவங்களுக்கு பயன் தராது அப்படிங்கிறத சொல்லியிருக்காரு. இதில் ரொம்ப இந்த அறிக்கையோட ரொம்ப முக்கியமானது என்ன அப்படின்னா, திராவிடம் இல்லாத ஆட்சி அமைப்போம் அப்படின்னு சொல்லிட்டு இருந்துட்டு திருப்பி அதிமுக கூட கூட்டணிக்கு போயிருக்காங்க. அதுக்கு அவங்க என்ன மாதிரியான முயற்சிகள்லாம் மேற்கொண்டாங்கன்னு மக்களுக்கெல்லாம் தெரியும். அதெல்லாம் அதை சொல்லிவிட்டு அவன் இன்னைக்கு அந்த மாநாட்டில் அவங்க வந்து பொதுவாக அனுமதி வாங்கும்போதே வந்து இது அரசியல் மாநாடு இல்லை, இது பக்தி சார்ந்த மாநாடுன்னு சொல்லியிருக்காங்க. அப்போவே நீதிபதி சொல்லும்போதே அனுமதி கொடுக்கும்போதே இதில் அரசியல் கலந்தால் மதத்தை தவறாக பயன்படுத்தியதற்கான அந்த சட்டத்தின் கீழ் வந்து வழக்கு பதிவு செய்ய வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஆனால் ஆசிரியர் அதை வந்து நீதிமன்ற நிபந்தனையை மீறியவர்கள் மீது நடவடிக்கை நீதிமன்றமே வந்து எடுக்கலை, மற்றதுக்கெல்லாம் எடுக்கலை, அப்படி எடுக்குமா அப்படின்னு கேட்டிருக்காரு.
அதான் பல்வேறு வழக்குகளுக்கு தானாக முன்வந்து வழக்கு எடுக்கும் உயர்நீதிமன்றம் அவர்கள் பிராமண பத்திரம் தாக்கல் செஞ்சுருக்கிறாங்கல்ல, அது சொல்கிறோம் நாங்கள்.
ம் ம்
இது வந்து அரசியல் மாநாடு இல்லை, இது ஒரு ஆன்மீக மாநாடு, ஆன்மீகத்துக்காக தான் செய்கிறோம், பக்திக்காக தான் செய்கிறோம்னு சொல்லியிருக்கிறப்ப அந்த விதிமுறைகளை மீறி உயர்நீதிமன்றத்தில் அவர்கள் கொடுத்த உத்தரவுகளை மீறி உறுதிமொழிகளை மீறி இது அரசியலாக நடந்திருப்பதால் இதற்கு நீதிமன்றம் என்ன எடுக்கும் என்பதை நாம் பொறுத்திருந்து பார்க்க வேண்டும். அதில் கூடுதலாக இன்னொன்று என்ன சொல்லியிருக்கேன், எடப்பாடி பழனிசாமி அவர்கள் வந்து எஸ்டிபிஐயோட மாநில மாநாட்டில் கலந்துக்கிட்டு இருக்கப்ப இந்த இஸ்லாமியர்களுக்கான மாநாட்டில் வந்து 2026 தேர்தலில் மட்டுமல்ல, இனி எந்த காலகட்டத்திலும் பிஜேபியோடு கூட்டணி என்ற பேச்சுக்கே இடமில்லை என்று பேசிய பழனிசாமி அவர்கள்தான் இன்றைக்கு அந்த மதுரையில் நடந்த முருகன் மாநாட்டுக்கு வாழ்த்து சொல்வதும் மேனாள் அதிமுக அமைச்சர்களை ஆசீர்வதித்து அனுப்பி வைப்பதும் கேடுகட்டத்தனம் ஒன்று என்று இருக்க முடியுமா என்று மிக அழுத்தமாக கேட்டிருக்கிறார்.
இன்னொரு முக்கியமானது, அதாவது 2026 தேர்தல் நடக்கும்போதே அவர்களால் மதிக்கப்படுற தலைவர்களை இவ்வளோ சாதாரணமாக அந்த அமைச்சர்களை உட்கார வச்சுட்டு ஒரு வீடியோ போட்டு இழிவுபடுத்துகிறான்னா அவங்க வந்து இவங்களை எந்த இடத்துல வச்சுருக்காங்க அப்படிங்கிறத சுட்டி காட்டியிருக்கிறாரு. மேலும் இந்த இதுக்கு கூட வந்து அதிமுகவுடைய பொதுச் செயலாளர் இதுக்கு வந்து உள்ளபடியே அமைச்சர்கள்லாம் இதெல்லாம் தப்பு, இதெல்லாம் நாங்கள் ஏற்றுக்க மாட்டோம், எப்பவும் விட்டு கொடுக்க மாட்டோம்னு சொல்கிறாங்க. அப்போ அதிகாரப்பூர்வமாக பொதுச் செயலாளர்னு கையெழுத்து போட்டு அறிக்கை வரணுமா இல்லையா?
ஆமாம்,
யாரோ IT wing அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து ஒரு அறிவிப்பை போட்டு அதை வந்து இதாக்குறாங்கன்னா இப்போ எவ்வளோ தொடநடுங்கி பயமுள்ளவர்களாக நீங்கள் இருக்கிறீங்க அப்படிங்கிறத வந்து சுட்டி காட்டி தான் இதை எழுதியிருக்காரு. கடைசியாக ஒரு வேண்டுகோள் வச்சுருக்காரு. அதான் இந்த அறிக்கையினுடைய கையெழுத்து. பாரதிய ஜனதா கட்சிக்கு அடமானம் வைக்கப்பட்ட உங்கள் கட்சிக்கு அதில் இருக்கிற அண்ணா அப்படிங்கிற எங்களுடைய லட்சிய தலைவர் பெரியும் திராவிட அப்படிங்கிற ஒரு பண்பாட்டு சொல்லி எடுத்துகிட்டு அமித்ஷா முன்னேற்ற கழகம் அல்லது பின்னேற்ற கழகம்னு வச்சுக்கோங்க, பிரச்சனை இல்லை, இதை வந்து போட வேணாம். அதாவது கரடியை கம்பளி மூட்டைன்னு நினச்சி தூக்கிட்டு போகிறீங்க, அது கடிச்சு கொதறாமல் விடாது அப்படின்னு சொல்லியிருக்கிறார். கடந்த காலங்களில் எல்லா தான் கூட்டணி வைக்கிற எல்லா கட்சிகள்லையும் அது எப்படி நடத்துது அப்படிங்கிறதே அதுக்கு உதாரணம். கடைசியாக இன்னொன்று சொல்லியிருக்கிறார், நீங்கள் இருக்கிற அந்த எதிர்க்கட்சி தலைவர் பதவியும் பறிபோகும் காலம் வெகு தூரத்தில் இல்லை என்பதை மட்டும் நினைவூட்டுகிறோம்னு முடிச்சிருக்கிறார்.
இந்த ஐடி விங்குன்றது ஒரு ஞாபகத்துக்கு வர்றது என்னென்னா, ஏற்கனவே ஒருத்தர் வந்து இந்த அரசியலில் ஒரு கருத்தை போட்டுட்டு கடும் எதிர்வினைகளை பார்த்ததுக்கப்புறம் நீதிமன்றத்தில் வந்ததுக்கப்புறம் என்ன சொன்னார்னா, அது நான் போடலை, அட்மின் போட்டாங்க அப்படின்னு சொன்னார்.
ஆமாம் ஆமாம்,
அதே மாதிரி இவரும் நாளைக்கு ஏதாவது சொல்லிடுவாருன்னா கூட இருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குன்ற மணிக்கு தான் இந்த அறிக்கையை பார்க்க தோணுது.
பாதுகாப்பாக. மேலும் இது போன்ற ஏராளமான செய்திகள் இருக்கின்றன, வாசகர்கள் படித்து உணர வேண்டும். இது போன்ற செய்தி உரையாடல்கள், தலைவர்களின் முக்கிய உரைகள், திரைப்படங்கள், ஆவணப்படங்கள், குறும்படங்கள், முக்கிய நேர்காணல்கள் உள்ளிட்ட ஏராளமான காணொலிகள் தொடர்ச்சியாக Periyar vision OTTயில் ஒளிபரப்பப்படுகின்றன. அவற்றை காண Periyar vision OTT செயலியை பதிவிறக்கம் செய்து சந்தா செலுத்துமாறு கேட்டுக்கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.